வாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுத்தனை காதலால் கூப்போர்தம் கை. இந்த ஆனி மாதம் ரிஷபராசிக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த ஆனி மாதத்துக்கு ஜோதிடத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைத்திர புண்ணிய காலம் அப்படின்றத சொல்லியிருக்கு. சைத்திர புண்ணிய காலம் அப்படின்னா என்னைக்கு தொடங்கும் அப்படின்றது வைகாசி மாதத்தினுடைய கடைசி நாள் இரவு ஒம்பது மணிக்கு தொடங்கும். ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒவ்வொரு புண்ணிய காலம் உண்டு. அதில் இந்த ஆனி மாதத்துக்கான புண்ணிய காலம் அப்படிங்கிறது சைத்திர புண்ணிய காலம் அல்லது தட்சிணாயன புண்ணிய காலம்னு ஒரு பேர் சூட்டியிருக்காங்க. அப்போ இந்த புண்ணிய காலம் தொடங்குறது ஆனி மாதம் ஒன்றாம் தேதினா வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதியே இரவு தொடங்கிரும், ஒம்பது மணிக்கெல்லாம் தொடங்கிரும். இந்த காலகட்டங்களில் சிவன் வழிபாடும் அம்பாள் சிவன் வழிபாடு பண்ணலாம், இல்லை அப்படின்னா அம்பாள் வழிபாடு பண்ணலாம், அதே மாதிரி முருகர் வழிபாடு பண்ணலாம், கணபதி வழிபாடு பண்ணலாம். இது எல்லாம் சேர்ந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம் அல்லது தனித்தனியாக வழிபாடு பண்ணலாம். ஞானிகளையோ ரிஷிகளையோ சித்தர்களையோ வழிபாடு பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. இதனால் என்ன சார் நன்மை அப்படின்னா, நம்மளுடைய பாவ கர்மாக்கள் குறையும் அப்படின்றது ஒரு கூற்று இருக்குது. ஸோ இந்த சைத்திர புண்ணிய காலம் அல்லது தட்சிணாய புண்ணிய காலம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்துக்கணும். ஸோ இந்த தட்சிண புண்ணிய காலத்தில் இந்த ரிஷபராசிக்கு உண்டான பலன்கள் நம்ம எடுக்கும்போது பாசிட்டிவான பலன்கள் இருக்குது, நிறைய பாசிட்டிவான பலன்கள் இருக்குது. சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்க தான் செய்யும், அது எந்த ஒரு ராசிக்கும் இருக்க தான் செய்யும். ராசி பலன் அப்படின்னு சொல்லிட்டாலுமே பொதுப்படையானது தான். ஏன்னா இப்போது வந்து ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதி அமைப்பை கொண்டு இந்த பூமியில் பிறக்கிறாங்க. இந்தந்த காலகட்டங்களில் இந்த தேதியில் இந்த நேரத்தில் இந்த நபரை இவர் சந்திக்கணும், இந்த சம்பவத்தை இவர் சந்திக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு. அது இல்லாமல் ஒரு பத்து கோடி மக்கள் தொகையில் ஒரு ஒன்றரை கோடி மக்கள் தொகையில் ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்றப்போ இவங்க எல்லாருக்கும் நம்ம சொல்லணும் அப்படின்னா அது பொதுப்படையாக தான் இருக்கும். அவங்க எல்லாருக்கும் அந்த சம்பவம் நடக்குமானா அது கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி இருக்கும்போதும் ராசி பலன்கள் ஏன் பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். அது நியாயமான கேள்வி தான். இப்போ ராசி பலனில் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஒரு ஐம்பது சதவீதமாவது உங்களுக்கு நடந்தே தீரும். அப்போ ராசி பலன் பார்க்கணுமா வேண்டாமான்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழுந்தால் பார்க்கணும், ஆனால் அதையே முழுசாக நம்பக்கூடாது. அப்போ என்ன சார் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசி பலனையும் பார்க்கணும், உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். இப்போ பன்னெண்டு மாதங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாலு மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் ஜாதகத்தை நான் அடிக்கடி பார்க்க சொல்லலை, ஒரு நாலு மாதம் அல்லது அஞ்சு மாதம் கூட விட்டு உங்களுடைய ஃபேமிலி ஜா ஜோசியரோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியரோ அல்லது மீடியாவில் வரக்கூடிய எங்களை மாதிரி ஜோசியர்களையோ அணுகி, சார் இந்த காலகட்டங்கள் எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும்.
இதனால என்ன சார் யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னாலும் நம்ம சொல்லிடுவோம், ஒரு சின்ன பாதிப்புகள் வரப்போகுது அப்படின்னாலும் நம்ம முன்கூட்டியே எச்சரிச்சிருவோம். ஸோ இதுதான் ஜாதகம் பார்க்கும் முறை அப்படிங்கிறது. ஸோ இந்த அடிப்படையில் இந்த ராசி பலன்கள் பொதுவானதாக இருந்தாலும் இதுவும் நடக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த ராசி பலனையும் கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஆனால் எந்த அளவுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இருக்காங்களோ அதை விட அதிகமான நபர்கள் ராசி பலன்கள் மட்டுமே நம்புறத ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு தவறான முறை. ராசி பலனையும் கவனிக்கணும், சுயஜாதகத்தையும் பார்த்துக்கணும். நீங்கள் ஜோதிடத்தை மறுக்கிறீங்க அல்லது இறை நம்பிக்கையை மறுக்கிறீங்கன்னா நஷ்டம் எங்களுக்கு இல்லை. ஜோதிடம் எந்த காலத்துலேயும் அழிய போகிறதும் இல்லை. ஆனால் அதனால் இழப்பு உங்களுக்கு தான். ஸோ இந்த மாதத்துக்கான ஆனி மாதத்துக்கான கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசிக்கு அஷ்டமாதிபதியான குரு ராசியிலே இருக்கார். என்ன சார் அஷ்டமாதிபதி ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது பாசிட்டிவான விஷயம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அதே அஷ்டமாதிபதி தான் பாக்கியாதிபதி இல்லை தன லாபாதிபதினு வர்றார். பதினோராம் வீட்டு அதிபதியாக வந்து அவர் ராசியில் நிற்கிறார். ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஆனால் இந்த குரு பகவான் ரிஷப ராசியில் பகை வீட்டில் தான் நிற்கிறாங்க. பகை வீட்டில் நின்னாலும் அவர் கொடுக்க வேண்டிய பலன்களை மறுக்க முடியாது, அவர் கொடுக்க தான் செய்வார். ஸோ இதுக்கான பலன்களை நம்ம பார்ப்போம். முதல்ல ராசியில் கிரக நிலைகள் அப்படிங்கன்னு பார்க்கும்போது தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன், புதன், சூரியன் அப்படின்ற மூன்று கிரகங்கள் இருக்குது. கன்னி ராசியில் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது பகவான் இருக்காங்க. பத்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் கும்ப ராசியில் சனி பகவான் இருக்காங்க. லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய குருவினுடைய மனையில் மீன ராசியில் பதினோராம் வீட்டில் ராகு பகவான் இருக்காங்க. தன்னுடைய சொந்த வீடான மேஷ வீட்டில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலமாக பன்னெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்காங்க. அப்போது ஒரு ராசி எடுத்துக்கும் போது இப்படி பன்னெண்டு பாவங்களை பிரித்து பன்னெண்டு ராசிகளை பிரித்து அதுக்கான தனித்தன்மைகள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். அப்போ பன்னெண்டு பாவங்களும் சுப பாவங்களும் இல்லை, பன்னெண்டு பாவங்களும் அசுப பாவங்களும் இல்லை. ஆனால் அதிகபட்சமான அசுப நிலைகளை ஒரு பாவங்களும் அதிகபட்சமான சுப நிலைகளை ஒரு பாவங்களும் கொண்டிருக்கும். இதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வச்சு தான் நம்ம பலன்கள் கணிக்கிறோம். அந்த வகையில் ரிஷபராசிக்கு நம்ம பலன் கணிக்கும் போது எழுபத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன்கள் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பலன்கள் என்ன அப்படின்றதுக்குள்ளே போவோம். நம்ம ராசி பலன் சொல்கிறது ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். சுயஜாதகம் தான் ஒரு விஷயத்த முழுமையாக டிட்டர்மின் பண்ணி சொல்ல முடியும், தீர்மானமாக சொல்ல முடியும். ஸோ இப்போ வந்து ராசி பலன்களை நம்ம போகும்போது ரிஷப ராசிக்கு இந்த கிரக நிலைகள் கொண்டு நம்ம கணிக்கும்போது எழுபத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். என்ன நன்மை சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கைகள் இந்த ஆனி மாதத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்கு உண்டு. அதே நேரத்தில் கடன் அப்படின்றது கிடைக்கும். கடனை பலர் வந்து தொந்தரவாக எடுத்துக்கோங்க, நிறைய பேருக்கு அது வந்து ஒரு பாக்கியமாகவும் இருக்கும். இது என்ன கடன் கேட்டிங்கன்னா, இது வந்து உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய கடனாக உங்களுக்கு வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் வீட்டில் ஆறாம் அதிபதி.
ஆறாம் அதிபதி ரெண்டுக்கு வந்துட்டாலே அது பாக்கியமான கடன் தான். கடன் கொடுத்துட்டு வாங்குறதுக்கு கொடுத்தவங்க யோசிப்பாங்க. அப்போ இது எங்கே உங்களுக்கு கடன் கிடைக்கும்னா பேங்க்கு சம்மந்தப்பட்ட கடன் கிடைக்கும், அல்லது பெரிய ஃபைனான்ஸு ஃபைனான்ஸு இது மாதிரி பெரிய இடங்கள்லேருந்து பணம் கிடைக்கும். இவங்கெல்லாம் டீசெண்டாக கொடுத்து டீசெண்டாக வாங்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கடன் வாங்குவீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். வட்டிகள் அதிகமாக இருக்காது, ஒரு நியாயமான வட்டி கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து கடன் வாங்குவீங்க. கடன் நிச்சயம் கிடைக்கும். கடன் அப்படின்னு பயமுறுத்துறீங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இந்த கடன் வாழ்க்கைக்கு தேவையான கடன். இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய கடன் எதுக்காக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முழுமையாக வீடியோ பார்த்தீங்கன்னா அது புரியும். வாங்கக்கூடிய கடன் வந்து உங்கள் லைஃப் லாங் நீங்கள் சேர்க்க வேண்டிய, சம்பாதிச்சு சேர்க்க வேண்டிய வீடு கட்டுறதா இருக்கும், வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், அல்லது ஒரு கார் வாங்கணும்னு ஒருத்தருக்கு வந்து ஒரு லட்சியம் இருக்கலாம். ஒரு ஜா ஒரு ஒரு ஜாதகம் இருக்குது. அந்த நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு கார் வந்து நீங்கள் இந்த டைமில் வாங்குவீங்க. சிலருக்கு வந்து வீடு தோப்பு எல்லாம் சேர்த்து வாங்கணுன்ற எண்ணங்கள் இருக்கும். ஸோ நாலு குடையவன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால, அந்த சூரியனாக இருக்கிறதுனால, நாலு குடைய சூரியன் தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால பண்ணை வீடுகள் அல்லது தோப்பு வீடுகள் இது மாதிரி வாங்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, அது கிடைக்கும். எப்போவுமே ரிஷபம் வந்து லக்ஸரியாக தான் வாழும். பெரிய ஒரு லக்ஸரியாக வாழக்கூடிய ஒரு எய்ம் வந்து ரிஷபராசிக்கு இருக்கும். சம்பாதிக்கிறாங்க சம்பாதிக்கல அப்படின்றது ரெண்டாவது விஷயம். ரிஷபராசி எப்பவுமே சாதாரண உழைப்பை உழைச்சாலும் பெரிய அளவில் வருமானம் வரும். இவங்களுக்கு வந்து செலவுகள் எப்பவுமே ஆடம்பர செலவாக தான் இருக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர செலவு பண்ணுறதுல யோசிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி வட்டிக்கு கடன் வாங்குறதுலையும் யோசிக்க மாட்டாங்க. ஆனால் வட்டிக்கு கடன் வாங்குனீங்க அப்படின்னாலும் அந்த வட்டியை கட்டக்கூடிய ஒரு திறன் ரிஷபராசிக்கிட்ட எப்பவுமே உண்டு. ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய கடனால் உங்களுக்கு லாபம் உண்டு. அதனால் நீங்கள் வீடு அல்லது சொத்து இது மாதிரி பெரிய ஒரு விஷயத்தை தான் நீங்கள் செய்வீங்க. தொழிலுக்காக கடன் வாங்குவீங்க, தொழில் பெரிய அளவில் விருத்தி அடையும் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி கேந்திரம் ஏறி பத்தாம் வீட்டிலே இருக்காங்க. பத்தாம் வீட்டுக்கு கேந்திரஸ்தானம் பேர். கேந்திராதிபதி கேந்திரத்திலிருந்து அது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்போ பத்து கூடிய கேந்திராதிபதி பத்திலே இருக்காங்க. ஸோ இது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ரிஷபம் தொழில் எப்படி பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரம்மாண்டமாக தான் பண்ணும். பெரிய அளவில் தான், எதை எடுத்துக்கிட்டாலுமே ரிஷபம் வந்து பெரிய அளவில் தான் பண்ணுவீங்க. இப்போது ரிஷபத்துக்கு பத்தாம் வீட்டில் பத்தாம் இடத்து அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலமாக இருக்கிறதுனால இது ஒரு பெரிய சிறப்பு. என்னன்னு கேட்டிங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு விருத்தி ஆகும். தொழில் விருத்தி ஆகிறதுக்காகவும் கடன் வாங்குவீங்க. இந்த கடனை வாங்கி நீங்கள் சும்மா வீடு, வண்டி, வாகனம், சொத்து, வீட்டு செலவுகள் மட்டும் பார்க்காம தொழில் ரீதியான விஷயங்கள்லையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதுக்கான லாபமும் உங்களுக்கு ஈக்குவலாக கிடைக்கும். அப்போ தொழிலில் கிடைக்கிற லாபத்தையும் எடுத்து போட்டு என்ன பண்ணுவீங்கன்னா திருப்பி கடன் வாங்குவீங்க. நல்லா நல்லா புரியுதுங்களா? எப்படின்னு கேட்டிங்கன்னா தொழிலில் வருமானம் இருக்குது, லாபம் கிடைக்குது. அந்த லாபம் பிரம்மாண்டமாக கிடைக்குது. அந்த லாபத்தில் வீட்டு செலவும் பார்த்துக்கிட்டு தொழிலுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பண்ணுவீங்க. அந்த தொழிலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த மணியை காட்டி, அந்த பணத்தை காட்டி பேங்க்கில் கடன் வாங்குவீங்க. இப்போ ஆரம்பத்திலே சொன்னேன், பேங்க்கில் கடன் வாங்க போகிறீங்கன்னா சும்மா கொடுக்க மாட்டாங்க பேங்க்கில் கடன். அதுக்கு நம்ம வந்து ஒரு இன்கம் ஒரு சோர்ஸை காமிக்கணும். அதுக்கு வந்து இந்த தொழிலில் கிடைக்கிற லாபத்தை நீங்கள் அருமையாக காமிப்பீங்க. ஸோ உங்களுக்கு எந்த வகையில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தொழிலில் உங்களுக்கு இருக்குது, அதே மாதிரி வருமானத்தில் இருக்குது, கடன் இருக்குது. அந்த கடன் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்றதை ரொம்ப அழகாக உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கேன். எப்படி அது அப்படின்றத ரொம்ப வரிசையாக தொழில் லாபம், நஷ்டம், வரவு அப்படின்ற அளவில் அழகாக கொ கொடிட்டு காமிச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு உங்களுக்கு அதாவது உங்களுக்கு நல்ல விஷயம் இருக்குன்றதை பயமுறுத்தாமல் சொல்லணும். அது ஒரு ஜோசியருடைய கடமை. ரொம்ப அதை அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அந்த ஆனி மாதம் வந்து உங்களுக்கு அந்த ஒரு அமைப்பில் தான் போகுது. தொழிலில் கிடைக்கிற லாபத்தை அழகாக அதை பேங்க்கில் காட்டி கடன் வாங்கி அந்த கடன் மூலமாக இன்னொரு சோர்ஸை ஏற்படுத்தி நீங்கள் இன்கம் சேர்க்க போகிறீங்க அப்படின்றத நான் அழகாக சுட்டி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு எங்கேருந்து கடன் கிடைக்குன்ற வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். கடன் வந்து எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்ற வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறது பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். பாசிட்டிவ் தான். இப்போ வந்து நிறைய சிந்தனைகள் உங்களுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும். ராகு எங்கே இருக்காரோ அங்கே ஒரு பேராசையை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார். லாபம் நோக்கி உங்களுக்கு பேராசையை தூண்டுவார். இதன் மூலமாக பயணங்கள் நிறைய இருக்கும், தேடல்கள் அதிகமாக இருக்கும், கடினமாக உழைப்பீங்க. அது நீண்ட காலம் அந்த லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அது உங்கள் சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஸோ தசாபுத்திகள் அதுக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம அப்படி சொல்கிறோம். ஸோ பதினோராம் இடத்து ராகு தூக்கத்தை கெடுக்கும் அப்படின்ற ஒரு விதி உண்டு. ஏன்னா பேராசைகள் தூண்டும் போது அந்த ஆசையின் பின்னாடி தான் நம்ம ஓடுவோம். அப்போ வந்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா தூக்கம் கெடும், நிம்மதி கெடும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. பன்னெண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு மனிதனுடைய அதாவது நம்ம வந்து எங்கே எப்படி ஒரு மனிதன் வாழ் ஒரு நடந்து போகணும் அப்படின்னா கூட கால் பாதங்கள் ரொம்ப முக்கியம். பன்னெண்டாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்குது, பாதம் தான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லுவோம். அப்போ வந்து ஒரு விஷயம் பன்னெண்டாம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஒரு ஜாதகமே வலிமை அடையுது. அப்போ உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் செவ்வாய் பகவான் ஆனி மாதம் முழுக்கவே உங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகிறதுக்காக ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு அமைப்பை கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எந்த தொழில் உங்களுக்கு சிறப்பாக வருதோ அது சார்ந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்றத இந்த பன்னெண்டாம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு சொல்லுது. இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் லாங் டேர்மாக ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றது உறுதி. அது கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்றது உறுதி. அந்த கடனால் உங்களுக்கு லாபம் கிடைக்குன்றது உறுதி. ஸோ இந்த ஒரு அமைப்பு தான் ஆனி மாதத்துக்கு கிரக நிலைகள் சுட்டி காட்டுது. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடம்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் வீடு குரு பகவான் பார்வையில் இருக்குது. இந்த ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போவீங்க. அதாவது மனைவி சண்டை போட்டாலும் கூட கணவன் புரிஞ்சுக்கிட்டு சரி இது இருக்கும் அப்படின்ட்டு விட்டு கொடுத்து போவாங்க. எங்கேயுமே கணவன் விட்டு கொடுத்து போயிட்டா அந்த ஃபேமிலி நல்லாவே போயிட்டுருக்கும். ஸோ அந்த சம்பவம் வந்து இந்த மாதத்தில் ஆனி மாதத்தில் ரிஷப ராசிக்கு நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாங்க. இல்லை அப்படின்னா கூட மனைவி ரொம்ப ஒத்து போவாங்க. வாழ்க்கை துணை அப்படின்ற ஒரு இடத்த தான் நம்ம சுட்டி காட்டுறோம்.
வாழ்க்கை துணை ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி சந்தோஷமாக ஓட்டுவாங்க. ஏன்னா வாழ்க்கை துணை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அவங்க இல்லாமல் நாம் இல்லை அப்படின்ற ஒரு அமைப்பு தான் இந்த காலராசி சக்கரமே சொல்லுது. ஸோ ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஒரு ஜாதகம் சிறப்பாக இயங்கும். அந்த ஏழாம் இடம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அஞ்சாம் வீட்டில் கேது இருக்குது. மனசில் ஒரு விதமான ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகள் வரும் மனசுக்குள்ளே. ஸோ அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தணும். நம்ம இங்கே அழகாக சுட்டி காட்டுறோம் பாருங்கள், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றது. தேவையற்ற ஆசைகள், தேவையற்ற எண்ணங்கள் உங்களுக்குள்ளே எட்டி பார்க்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ரிஷபராசிக்காரங்க கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்தால் தேவையில்லாத ஒரு காதல் வந்து எட்டி பார்க்கும். அதை வந்து நீங்கள் இக்னோர் பண்ணிடணும் கம்பல்சரி. இல்லையா இந்த காதல் சரியாக தவறுன்றதை ஒரு ஜோசியர் அணுகி கேட்டுக்கணும். இந்த காதல் வந்து கடைசி வரைக்கும் பயணிக்குமா, இது சரியாக வருமா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா அஞ்சாம் இடம் தான் ஆசை, அஞ்சாம் இடம் தான் பொழுதுபோக்கு, அஞ்சாம் இடம் தான் காதல், ஆசைகள், இதெல்லாம் அஞ்சாம் இடத்துல தான் சுட்டி காட்டியிருக்காங்க. இது வந்து பதினோராம் வீட்டுக்கு ஏழாம் வீடாக வரும். இந்த அஞ்சாம் வீட்டில் கேது போகிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் சிந்தனையை சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு இடம். இந்த காலகட்டத்தில் இது தேவையா அப்படின்றத பார்த்துக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட தேவையில்லாத ஒரு இன்டர்ஃபியர் வரும். ஒரு லவ் அஃபேர் அல்லது மூணாவது நபருடைய சந்திப்பு, இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி பதினோராம் இடத்து ராகு பயணங்களில் கவனம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஒரு பயணம் வருது அப்படின்னா இது தேவையா தேவையில்லையான்னு நீங்கள் சிந்திச்சு முடிவு செய்யணும். மற்றபடி தொழில் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, சொத்து சேர்க்கை நல்லா இருக்குது, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது. இந்த இடங்கள் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்றத நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். கடைசி இந்த இடம் வந்து ரொம்ப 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 முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரிஷபராசிக்காரங்க ஷேர் மார்க்கெட்டில் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, ரிஷபம் அப்படின்னாலே ஷேர் மார்க்கெட்டில் கவனம் செலுத்தும். ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு பெரிய லாபங்கள் கிடைக்கும். சரி, என்ன விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், என்ன விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுல நீங்கள் கவனமாக இருக்கணும். தங்கம், நகைகள், தங்கம்னு இல்லை, பொதுவாக நகை சார்ந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி கைவினை பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்கள், அதாவது உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இது சம்மந்தப்பட்ட பொருட்களில் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாலும் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி எழுது பொருட்கள், டாக்குமெண்ட்ஸு, பத்திரம், இந்த சார்ந்து உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அதில் நிறைய லாபம் கிடைக்கும். சிஸ்டம் ஓரியன்டான அது உங்களுக்கு வந்து இது காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம், அதே மாதிரி கம்ப்யூட்ரு, கேமரா இது சார்ந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் இது இது வந்து உங்களுக்கு பெரிய லாபத்தை ரிஷபராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் கொடுக்கும். லிக்யூடு, எண்ணெய், திரவ பொருட்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கு உங்கள் சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதான்னு ஒரு முறை நீங்கள் ஜோசியர்கள்ட்ட கேட்டுக்கணும். ஏன்னா இப்போ காலகட்டத்தின்படி அது சரியாக இல்லை. பிளாஸ்டிக் ஐட்டம் இது கொஞ்சம் லாபத்தை கொடுக்கும், சில நேரங்களில் சரிவுகளையும் கொடுக்கும். ஸோ ஷேர் மார்க்கெட்டில் இந்த மாதம் ரிஷபராசிக்கு நல்ல லாபம் உண்டு.
தொழிலில் நல்ல லாபம் உண்டு. இது மாதிரி யூக வணிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல லாபம் உண்டு. ஆனால் அஞ்சாம் இடத்துல கேது போகிறதுனால நீங்கள் ஜோசியர்கள்ட்ட ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கணும். ஏன்னா யூக வணிகம், ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் வந்து அஞ்சாம் பாவத்தில் வரும். அஞ்சாம் பாவக அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார், அதனால பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அஞ்சாம் பாவத்தில் கேது போகிறது அங்கே நீங்கள் சிந்திச்சு செய்யணும் அப்படின்றத இங்கே சொல்லுது. இதுதான் இந்த ரிஷபராசிக்கு ஆனி மாதத்துக்கு உண்டான பலன்கள். வாழ்த்துக்கள்.